தெலங்கானாவின் மெக்பூபாத் மாவட்டத்தில் உள்ள குடுரு என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் சரிதா. இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கின்றன. திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில், சரிதா தனது கணவருக்கு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதைக் கண்டுபிடித்தார். இதுகுறித்து கேள்விப்பட்டதும் கடும் கோபம் அடைந்தார். உடனே சரிதா தனது கணவர் காதலிக்கும் பெண்ணை நேரில் பார்க்க அப்பெண் வீட்டிற்கே சென்றார். அது கணவரின் மாமன் மகள் ஆகும். மாமன் மகளுக்கு சற்று மனநிலை சரியில்லை. அப்பெண்ணின் அன்றாட வேலைகளை கவனிக்கக்கூட வேறு ஒருவரின் துணை தேவையாகும். அப்படிப்பட்ட பெண் மீது சரிதாவின் கணவர் காதல வயப்பட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து, சிறிதும் கவலைப்படாமல் அப்பெண்ணை தனது கணவருக்கு திருமணம் செய்து வைக்க சரிதா முடிவு செய்தார். இது குறித்து அந்த பெண்ணின் வீட்டில் பேசி திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தார் சரிதா. அதோடு தனது கணவரின் இரண்டாவது திருமணத்திற்கான சடங்குகளை தானே முன்னின்று செய்து திருமணத்தை நடத்தி வைத்தார். சரிதா கூறுகையில், அந்த பெண் அன்றாடத் தேவைகளுக்கு அடுத்தவர் துணையை நாடவேண்டியிருக்கிறது. அவர் குழந்தையைப் போன்றவர். எனவே அவரின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவருக்கு எனது கணவரை திருமணம் செய்து வைத்தேன். அந்த பெண்ணை எனது சகோதரியாக பார்க்கிறேன். சரிதா தனது கணவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்த செய்தி, தெலங்கானாவில் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. இந்த வீடியோ குறித்த வாஸ் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.